ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அன்புள்ள அருள் Yazhini. Welcome to my channel Yafe Grow. இன்னைக்கு நான் ஒரு முக்கியமானவரை பத்தி தான் பேச போறேன். கற்கை நன்றே கற்கை நன்றே, பிச்சை புகினும் கற்கை நன்றே. இதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் காமராஜர். அவரை பற்றியே பேச வந்துள்ளேன். கல்வி நாயகன், விருதுநகரின் திருமகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். சிறுவயதிலேயே தந்தையை இழந்ததால் ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார். சிறுவயதிலிருந்தே தலைவர்களின் பொதுக்கூட்டங்கள், சொற்பொழிவுகளை கேட்டதன் விளைவாக பின்னாளில் காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தியின் அரசியல் வாரிசாக திகழ்ந்தார். சிறு வயதிலிருந்தே ஏழ்மையையும் மக்களின் வறுமையையும் பார்த்து வளர்ந்ததால் மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கியது. இதன் விளைவாக தீவிர அரசியலில் இறங்கினார். ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்றார். நாம் இன்று செழிப்பாக இருப்பதால் தனியார் பள்ளியில் படிக்கின்றோம். அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு மக்கள் படிக்க உண்ண கூட வசதி இல்லாத நிலையில் இருந்தனர். இதை யோசித்த காமராஜர் தான் பதவியேற்றவுடன் முதல் வேலையாக பள்ளிக்கூடங்களை திறப்பதற்கான ஆவணத்தில் கையெழுத்திட்டார். பட்டி தொட்டி எங்கும் பள்ளிக்கூடங்கள் உருவாக காரணமானார். ஏழை மாணவர்களுக்கு கல்வியுடன் மதிய உணவு மதிய உணவு திட்டத்தையும் ஏற்படுத்தினார். அது மட்டுமா, நீரின்றி அமையாத உலகு என்ற வள்ளுவரின் வார் வாக்கிற்கு ஏற்க பல அணைக்கட்டுகளை கட்டி விவசாயம் செழிக்க செய்தார். அணைக்கட்டு நாயகன் என்ற பெருமைக்குரியவர் தான் நம் காமராஜர். மக் தமிழ்நாட்டு மக்களின் வாழ்விற்கு அறிவு ஒளியையும் வீட்டில் மின் ஒளியையும் ஏற்படுத்தினார். இருண்ட தமிழகத்தின் ஒளியாக திகழ்ந்தார். இவர் ஆட்சி செய்த ஒன்பது ஆண்டுகளும் தமிழகத்தின் பொற்காலம் எனலாம். கல்வி கண் திறந்த காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் நாள் மண்ணுலகை விட்டு விண்ணுலகிற்கு பயணம் சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. வாழ்க காமராஜர் புகழ், வாழ்க காமராஜர் புகழ், வாழ்க காமராஜர் புகழ். நானும் படித்து உயர்வேன், நீங்களும் படித்து உயருங்கள். வாழ்க காமராஜர் புகழ். நன்றி, வணக்கம்.